Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில reuse ஐடியாஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஐடியாஸ் ரெண்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், நான் இதுக்காக இது மாதிரி வேஸ்ட்டாக வச்சுருந்த ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸை தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு பென்னை வச்சு இதில் நான் ட்ரா பண்ணுற மாதிரி ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ட்ரா பண்ணியிருக்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். ட்ரா பண்ணிவிட்டு இதை நான் அதே சேஃபில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸை சிசரில் கட் பண்ணாலே அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலேயே இது ஒரு லீஃப் ஷேஃபில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு மேலே க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இதில் லீஃப் மாதிரி கட் பண்ணியிருக்கனால நான் க்ரீன் கலர் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். இதை டபுள் சைடும் அழகாக நீட்டாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எடுத்துகிட்டு இது மாதிரி ரெண்டு வாட்டர் பாட்டில் கேப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த வாட்டர் பாட்டில் கேப்லேயும் ஒரு கேப்புக்கு எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணிக்கிறேன், இன்னொரு கேப்புக்கு ரெட் கலர் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், அந்த ரெண்டு வாட்டர் பாட்டில் கேப்லேயும் நான் சொன்ன மாதிரி எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு இன்னொரு பாட்டில் கேப்பில் ரெட் கலர் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உள் சைடெல்லாம் நான் பெயிண்ட் பண்ணலை, ஏன்னா அதில் நம்ம வந்துட்டு மஞ்சளும் குங்குமமும் கொட்டி வைக்க போகிறனால உள்ளுக்குள்ளே நான் பெயிண்ட் பண்ணிக்கல, வெளி சைடு மட்டும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கண்டிப்பாக எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக தான் இருக்கும். இது மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் reuse ஐடியாஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நான் பெயிண்ட் பண்ணிவிட்டு இதை க்ளூ அப்ளை பண்ணி இந்த ரெண்டு கேப்பையும் நான் ஒட்டி எடுத்துக்கிற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ அந்த ரெண்டு கேப்பையும் நான் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிட்டேன். வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய திங்ஸை வச்சு அழகாக ஒரு மஞ்சள் குங்குமமும் போட்டு வைக்கக்கூடிய அந்த லீஃப் organiser மேக் பண்ணியாச்சு. பா பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். இதில் நான் மஞ்சள் தூளும் குங்குமமும் கொட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்காக நம்ம தனியாக அமௌண்ட்டு போட்டு ஆன்லைன்லேயோ இல்லை கடைகள்லையோ இந்த organiser வாங்கணும்னு அவசியமே கிடையாது. பாருங்கள், கண்டிப்பாக இது அந்த லீஃபுமே சரி, அந்த வாட்டர் பாட்டில் கேப்புமே சரி, அது மாதிரி தெரியவே கிடையாது. அழகாக க்யூட்டாக நம்ம ஒரு organiser மேக் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் மஞ்சள் தூளும் குங்குமமும் கொட்டிக்க போகிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த திங்ஸை வச்சு ஒரு organiser மேக் பண்ணியாச்சு. இதை உங்கள் வீட்டில் பூஜா ஹாலில் கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். இந்த ஐடியா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க.
Idea number two, கண்டிப்பாக நம்ம வீட்டில் இது மாதிரி ஏதாவது வேஸ்ட்டாக உடஞ்சி போன மூடி டப்பாவோட பாக்ஸ் எல்லாம் வச்சுருப்போம். நான் இந்த மாதிரி பாக்ஸை வச்சுருந்தேன். இதை என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போது எனக்கு ஒரு ஐடியா, ஒரு சின்ன ஐடியா தோணுச்சு. எனக்கு இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினச்சேன். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த ஐடியாவை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதில் ஷாம்பை இதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் இந்த மூடியில் வந்துட்டு எனக்கு உடஞ்சிருக்கனால நான் அந்த ஹோல்ஸையே யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் மூடி வந்து ஃபுல்லாக உடையாமல் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஷாம்பு வெளியே வர்ற அளவுக்கு ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பார்த்து சேஃபாக கட் பண்ணுங்கள். ஹோல்ஸ் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஷாம்பு பாக்கெட் இதில் வெளியே வர்ற மாதிரி வச்சுட்டு அந்த டப்பாவை பின்னாடி திருப்பிட்டு டபுள் சைட் டேப்பு ரெண்டு கார்னர்லேயும் ஒட்டி இதை நீங்கள் பாத்ரூம்லேயும் இது மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே ஒட்டி விட்டுக்கலாம். ஷாம்பை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு organiser ஈஸியாக மேக் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த ஐடியா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பாக்ஸ் இல்லைனாலும் இந்த பிரியாணி பாக்ஸ் மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதில் கூட நீங்கள் ஒரு ஷாம்பு சைஸுக்கு ஹோல்ஸ் போட்டு அந்த பாக்ஸையும் கூட இதில் reuse பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போது நான் இந்த ரெண்டு சைட் டேப்பையும் ஒட்டி விட்டு இதில் ஒட்டி விட்டு எடுத்துக்க போகிறேன். நல்லா ரெண்டு சைடு கார்னர்லேயும் பெரிய டபுள் சைட் டேப்பாக போட்டு ஒட்டிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக ஸ்டிஃபாக நிற்கும். பாருங்கள், நல்லா இது மாதிரி ஒட்டி விட்டுட்டு இதை ஷாம்பு ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காஃபி பவுடர் பாக்கெட்லாம் வாங்கி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பாக்கெட்டை கூட இதில் ஸ்டோர் பண்ணி வச்சு எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான reuse ஐடியாஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.